சுடு சுடு. முதல்ல இவனை சுடணும்.
இருடி, அம்மாவை கூப்பிட்டுறேன். மா மா உடனே வெளியே வாமா, சம்பவம் ஆயிடுச்சுமா.
என்னடா நிம்மதியா போக கூட விட மாட்டேங்கிற.
வாமா
இருடா.
சீக்கிரம் வாமா.
என்னடா ஏன்டா கத்துற?
மா உன் பொண்ணு பாருமா, டோரை க்ளோஸ் பண்ணிட்டு திறக்கவே மாட்டேங்குது.
ஏன் இப்ப என்ன அவசரம் உனக்கு?
மா எந்த விலை மதிப்பு இல்லாத ஒரு பொருள் உள்ள இருக்குமா.
என்ன விலை மதிக்க முடியாத பொருள்?
மா எடுக்கணுமா, வாமா போலாம். தொண தொண தொணன்னு பேசிட்டே இருப்ப. ம் திறக்க சொல்லுமா அவளை.
இந்தாடி கதவு தர,
என்னம்மா?
கோவமா இருக்கும் அச்சிருன்னு சொல்லுமா அவளை.
கதவு தர. அவன் ஏதோ ஒரு பொருள் எடுக்கணுமா.
இந்த வீட்டை நிம்மதியா விளையாட கூட முடியாது.
கதவு தர, அவன் முக்கியமான பொருள் ஏதோ எடுக்க வந்திருக்கிறான். சீக்கிரமா கதவு தர. இவன் ஏதோ முக்கியமான பொருள் எடுக்கணுமா.
என்னம்மா?
போடா
என்ன பொருள்டா?
மா வழியோட சொல்லுமா.
போய் எடுத்துக்க. ஏம்மா நீ தள்ளி நில்லு, சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா போ. ஆபீஸ் விஷயமா கூட இருக்கும்.
சொல்லிட்டு போறானா பாரு.
ஆபீஸ் விஷயமா இவ்வளவு அர்ஜென்ட்டா வந்திருக்கான்ல.
அப்படி என்ன அர்ஜென்ட்?
ம்
கொஞ்ச நேரம் இருக்க முடியாதா சாரால?
ஆ மாட்டிக்கிச்சு.
டேய் காட்டுறா.
மா நான் கண்டவங்கிட்டலாம் சொல்ல மாட்டேம்மா, நீ வேணா கேளு காட்டுறேன்.
சரி சரிம்மா, எடுத்துட்டியாம்மா?
ஆ
காட்டு. அப்பா ராமா, ஏண்டா ராமா?
மாய் ஜட்டு. ம் மௌ எங்க வா?
யாரு?
அதான் நீ பெத்தி வச்சிருக்கிய உன் பொண்ணு.
என்ன அவ இவன்னு பேசுற? அக்கான்னு சொல்லி பழக மாட்டியா? அடி விழுவோம் பாரு.
அதெல்லாம் சொல்ல முடியாது. எங்க வா?
ஏன் சொல்ல முடியாது?
மௌ அதெல்லாம் சொல்ல முடியாது போமா.
என்ன அப்படிலாம் சொல்ல முடியாது? பெரியவள அக்கான்னு சொல்லு பழகு.
இந்தாடி.
அப்படியாடி?
இங்கதான் இருக்காளா?
அவன் எங்கேயாவது இருப்பான் விடு.
மாட்டினடி.
அப்படியா?
அப்பா
ஆ ஆ
சாவுடி. எவ்வளவு குடும்பப்படுத்திருப்ப என்ன. ம் முடிஞ்சு. சாவுடி. அடுத்து யார்ரா இங்க? டேய்
எவ்வளவு குப்பை கிடக்குது. பொம்பளை பிள்ளை இருக்குன்னு தான் பேரு. கூட்டுவோம் பெருக்குவோம்
அம்மா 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 அம்மா
மா
எதுவும் கிடையாது.
அம்மா அடிக்கிறாம்மா, அம்மா
நில்றி. ஏய்
ஏ
அடிக்கிறாம்மா,
ஏய் குட்.
இரு இரு, என்ன பிரச்சனை?
மா என் சட்டையை எடுத்து போட்டிருக்காமா.
அம்மா அடிக்கிறாம்மா.
ஏன் அவன் சட்டையை எடுத்து போட்ட?
நல்லா தானம்மா இருக்கு.
மா என் சட்டையை கழட்ட சொல்லுமா.
அப்படிதான் போடுவேன்.
அப்படியே அடிச்சு.
அம்மா பாருமா,
ஏண்டி அவன் சட்டையை எடுத்து போட்டிருக்க?
அவ என் சட்டையை போடக்கூடாது.
அப்படிதான் போடுவேன்.
அப்படியா? உன் நைட்டி இருக்குல்ல, பொம்மிஸ் நைட்டிஸ், அதை தூக்கி நான் போட்டுக்கிறேன். போட்டுக்குவா?
ஏய் ஏய் வேணாம்.
நான் நைட்டியை போடுவேன். நான் அப்படிதான் போடுவேன்.
ஏய் என்ன கொழுப்பாடா உனக்கு?
நான் அப்படிதான் போடுவேன்.
அது எனக்கு வேண்டா. டேய்
நெல்லு. யாரோட பைக்ல வந்து இறங்கிட்டு இருக்க? நேரம் என்ன ஆச்சு?
என்னடா ஆச்சு இப்ப?
இந்நேத்துக்கு கண்டவங்க கூட வந்து இறங்கிட்டு இருந்தா நாலு பேர் பாக்குறவங்க என்ன பேசுவாங்க?
கண்டவன் இல்ல, அவன் என் ஃப்ரெண்டு.
ஃப்ரெண்டா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரு லிமிட் இருக்கு. பைக்லலாம் வந்து இறங்காத.
டேய், நீ என் தம்பி, தம்பி மாதிரி நடந்துக்கோ, சரியா?
தம்பின்றனால தான் சொல்றேன், மிஸ் அக்கா, பார்த்து நடந்துக்கோங்க.